அனைவருக்கும் வணக்கம். மெய்ப்பொருள் வலைவலிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். தமிழ்நாடு தகவல் ஆணையம் இந்த டிசம்பர் மாதம் வெளியிட்ட இரண்டு முக்கியமான தீர்ப்பு குறித்த தகவலை தான் இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். பெரும்பாலும் தகவல் அறியும் உரிமை சட்டத்தை பயன்படுத்துகிற பல்வேறு மனுதாரர்கள் வந்து நம்மக்கிட்ட தொடர்ந்து சொல்கிறது என்ன அப்படின்னா, நான் வந்து மனு போட்டு 3 மாதம் ஆகுது, 6 மாதம் ஆகுது, ஒரு வருஷம் ஆகுது, எந்த தகவலுமே எனக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லி ஒரு மன உளைச்சலுக்கு ஆளாகி அந்த சட்டமே வேஸ்ட்டு, அந்த சட்டத்தை வந்து இனிமேல் நான் பயன்படுத்தவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனால் தொடர்ந்து அந்த சட்டத்தை உள்வாங்கி தொடர்ந்து நாம் மேல்முறையீடு செய்யும்போது நமக்கான தகவல் நிச்சயமாக கிடைக்கும். அதே போல் தகவல் வழங்காத அந்த பொது தகவல் அலுவலர் மீது தகவல் ஆணையம் நடவடிக்கை எடுக்கும் அப்படிங்கிறதுக்கான இரண்டு உதாரணங்கள் தான் இது. இது மட்டும்தானா அப்படின்னா இல்லை, சமீபத்தில் இந்த டிசம்பர் மாதம் வெளியிட்ட பல்வேறு தீர்ப்புகளில் மனுதாரர்களுக்கு சாதகமாகவும் பொது தகவல் அலுவலர்களை வந்து தகவல் ஆணையம் வன்மையாக கண்டிச்சிருக்கு. அதில் முக்கியமான இரண்டு தீர்ப்புகள் தான் இது. நேற்று பார்த்த காணொலி போல தான் மிக முக்கியமான காணொலி. ஆனால் இந்த இரண்டு தீர்ப்புலையுமே வந்து பொது தகவல் அலுவலருக்கு வந்து அபராதம் விதிச்சிருக்காங்க. அதனுடைய முழு விவரம் காணொலியில் பார்க்கலாம். இந்த டிசம்பர் மாதம் தமிழ்நாடு தகவல் ஆணையம் வெளியிட்ட பல முக்கியமான தீர்ப்புகள் இருக்குது. அதில் மிக முக்கியமான தீர்ப்பு தான் இந்த தீர்ப்பு. ஆணை நாள் 11/12/2025. முன்னிலை திரு VPR Ilamparithi MABL MPhil மாநில தகவல் ஆணையர் அவர்கள். வழக்கு எண் CP 209/C/2023. மனுதாரர் யார் அப்படின்னா சங்கரன். எந்த பொது அதிகார அமைப்புக்கு மனு போட்டிருக்கிறார் அப்படின்னா மாவட்ட ஆட்சியரின் நேர்முக உதவியாளர், மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், திருவண்ணாமலை என்ற பொது அதிகார அமைப்புக்கு தான் இவர் வந்து தகவல் கேட்டிருக்கிறாரு. இவர் என்ன தகவல் கேட்டிருக்கார் அப்படின்னா, திருவண்ணாமலை மாவட்டம் கிராம ஊராட்சிகளில் கடந்த 2010ஆம் ஆண்டு முதல் நாளது வரையில் கிராம ஊராட்சி மன்ற தலைவர் பதவி நீக்கம் செய்தது தொடர்பான முழு விவரம், கடந்த 2020ஆம் ஆண்டு முதல் பதவி நீக்கம் செய்த ஊராட்சி தலைவரின் முறைகேடுகள் மற்றும் அவர் எந்தெந்த குற்றத்திற்காக பதவி நீக்கம் செய்யப்பட்டார் என்பது பற்றிய விவரம், கடந்த 2020ஆம் ஆண்டு முதல் மாவட்ட ஆட்சியர் அவர்களால் எந்தெந்த கிராம ஊராட்சிக்கு ஆய்வுக்கு சென்றார் என்பது பற்றிய விவரம், கடந்த 2010ஆம் ஆண்டு முதல் மாவட்ட ஆட்சியர் அவர்களால் கிராம ஊராட்சிகளில் எந்தெந்த கோப்புகள் மற்றும் ஆவணங்கள் ஆய்வு செய்து என்னென்ன நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டது என்பது பற்றிய விவரம் உள்ளிட்ட முழு விவரங்களை மொத்தம் 10 இனங்களில் தகவலாக வந்து கேட்டிருக்கிறாரு. இப்போ இந்த மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியரின் நேர்முக உதவியாளர் பொது தகவல் அலுவலர் வந்து தகவலை வழங்காத காரணத்தினால மனுதாரர் வந்து 18(1) கீழே புகார் மனுவை வந்து ஆணையத்துக்கு வந்து அனுப்பியிருக்கிறாரு. அதன் அடிப்படையில் ஆணையம் வந்து புகார் மனு வந்து விசாரணைக்கு எடுத்திருக்கிறாங்க. இந்த விசாரணையில் மனுதாரர் நேரில் ஆஜராயிருக்காரு. அதே போல் பொது தகவல் அலுவலரும் நேரில் ஆஜராயிருக்கிறாங்க. இந்த விசாரணையில் மனுதாரர் என்ன கோரிக்கை வச்சிருக்கிறாரு அப்படின்னா, கடந்த 12/12/2022 அன்று இந்த மனுதாரர் வந்து தகவலை கேட்டிருக்கிறாரு. தகவல் வழங்காத காரணத்தினால 18/1 2023 அன்று புகார் மனு அனுப்பியிருக்கிறாரு. அதனால் இந்த தேதி வரைக்கும் எனக்கு தகவல் வழங்கலை, அதனால் உரிய காலத்தில் தகவல் வழங்காத எனக்கு தற்போது தகவல் தேவையில்ல, உரிய பொது தகவல் அலுவலரை வந்து தண்டிக்கணும் அப்படின்னு வந்து ஆணையத்தை கேட்டிருக்கிறாரு. அதன்படி ஆணையம் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, மனுதாரர் தனக்கு தகவல் தேவையில்லை என்றும் உரிய பொது தகவல் அலுவலரை தண்டிக்குமாறும் இவ்வாணையத்தில் தெரிவித்ததை ஆணையம் பதிவு செய்கிறது. எனவே மனுதாரருக்கு நாளது வரையில் தகவல்கள் வழங்காமல் மனுதாரருக்கு மன உளைச்சலை ஏற்படுத்திய காரணத்தினால் தகவல் பெறும் உரிமை சட்டம் 2005 சட்டப்பிரிவு 19(8)(b) படி மனுதாரருக்கு இழப்பீடாக 10,000 ரூபாய் வழங்க பொது அதிகார அமைப்பிற்கு இவ்வாணையத்தின் வாயிலாக உத்தரவிடப்படுகிறது. மேற்படி இழப்பீட்டுத் தொகையினை மனுதாரர் பெற்றுக்கொண்டதற்கான ரசீது நகலினை 5/1/2026 அன்று இவ்வாணையத்தில் நேரில் ஆஜராகி சமர்ப்பிக்குமாறு தற்போதைய பொது தகவல் அலுவலருக்கு உத்தரவிடப்படுகிறது. மேலும் மனுதாரரின் 12/12/2022 தேதியிட்ட தகவல் பெறும் உரிமை சட்டம் 2005 சட்டப்பிரிவு 6(1) மனுவில் கோரியுள்ள தகவல்களை உரிய காலத்திற்குள் வழங்காத காரணத்தினால் அப்போதைய பொது தகவல் அலுவலரின் மீது தகவல் பெறும் உரிமை சட்டம் 2005 பிரிவு 20(1) படி நாளொன்றுக்கு ரூபாய் 250 வீதம் அதிகபட்சமாக ரூபாய் 25,000 தண்டத்தொகையாக ஏன் விதிக்கக்கூடாது என்பதற்கான விளக்கத்தையும் மற்றும் தகவல் பெறும் உரிமை சட்டம் 2005 சட்டப்பிரிவு 20(2) கீழ் ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க ஏன் பரிந்துரைக்கக்கூடாது என்பதற்கான எழுத்துப்பூர்வமான விளக்கத்தையும் 5/1/2026 அன்று இவ்வாணையத்தில் நேரில் ஆஜராகி சமர்ப்பிக்குமாறு அப்போதைய பொது தகவல் அலுவலருக்கு உத்தரவிடப்படுகிறது. தமிழ்நாடு தகவல் ஆணையராக இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய விபிஆர் இளம்பருதி அவர்களுடைய பல்வேறு தீர்ப்புகள் வந்து மனுதாரருக்கு சாதகமாக உண்மையாக தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் நோக்கத்தை அறிந்த ஒரு தகவல் ஆணையராகத்தான் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. இது போன்ற மாநில தகவல் ஆணையர்கள் இருந்தால் மட்டும்தான் அரசு அலுவலகங்களில் பணிபுரியக்கூடிய பொது தகவல் அலுவலர்களும் மேல்முறையீட்டு அலுவலர்களும் தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் நோக்கத்தை உண்மையாக அவங்களும் உணர்ந்து மனுதாரர்களுக்கு தகவலை கொடுப்பாங்க அப்படிங்கிறது தான் இதன் மூலம் நாம் வந்து அறிய வேண்டியதாக இருக்குது. இதுதான் தமிழ்நாடு தகவல் ஆணையத்தின் இரண்டாவது நாம் பார்க்கக்கூடிய மிக முக்கியமான தீர்ப்பு. இதுவும் என்னைக்கு பிறப்பிச்சிருக்காங்க அப்படின்னா அதே நாள் தான் 11/12/2025 தான். முன்னிலை யாருன்னு பார்த்தா திரு விபிஆர் இளம்பருதி MABL MPhil அவர்கள். வழக்கு எண் SA 8017/C/2005. மனுதாரர் யார் அப்படின்னா திரு ரே சொர்ணசாரதி அவர்கள் வந்து ஒரு மூத்த குடிமகனாக இருக்கிறாங்க. முதல்ல திரு சொர்ணசாரதி ஐயா அவர்களுக்கு நம்முடைய மெய்ப்பொருள் வலைவலி சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஏன்னா 80 வயதிலையும் தொடர்ந்து மேல்முறையீடு செய்து தனக்கான நீதி வேணும் அப்படின்னு தமிழ்நாடு தகவல் ஆணையம் வரை சென்று காத்திருந்து இந்த தகவலை வந்து பெற்றிருக்கிறாங்க. அதனால் அவங்களுக்கு முதல்ல தமிழ்நாடு ஆர்டிஐ ஆர்வலர்கள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல் இந்த உத்தரவை பிறப்பித்த மரியாதைக்குரிய மாநில தகவல் ஆணையராக இருக்கக்கூடிய திரு விபிஆர் இளம்பருதி அவர்களுக்கும் தமிழ்நாடு ஆர்டிஐ ஆர்வலர்கள் இயக்கம் சார்பாகவும் மெய்ப்பொருள் வலையொலி சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
மனுதாரர் வந்து எங்கே மனு செஞ்சிருக்கிறார் அப்படின்னா, தஞ்சாவூர் மாநகராட்சி அலுவலகம் பொது தகவல் அலுவலருக்கு மனு செஞ்சிருக்கிறாரு. அவர் என்னைக்கு மனு செஞ்சிருக்கிறார் அப்படின்னா, 30/5/2024 மனு அனுப்பியிருக்கிறாரு. பதில் கொடுக்கல. 19(1) கீழே முதல் மேல்முறையீடு வந்து 11/7/2024 அன்னைக்கு செஞ்சிருக்கிறாரு. அப்போவும் தகவல் கொடுக்கல. அதனால பிரிவு 19(3) கீழே இரண்டாவது மேல்முறையீடு வந்து 13/2/2025 அன்னைக்கு தமிழ்நாடு தகவல் ஆணையத்துக்கு இரண்டாவது மேல்முறையீடு செஞ்சிருக்கிறார். இப்போ இந்த விசாரணையில் வந்து மனுதாரர் வந்து நேரில் ஆஜராயிருக்கிறார். பொது அதிகார அமைப்பின் சார்பாக திருமதி எஸ் யோகாம்பாள் கண்காணிப்பாளர் தஞ்சாவூர் மாநகராட்சி அலுவலகம் அவர்களுக்கு பதிலாக திரு பு ஆகாஷ் உதவி பொறியாளர் அவர் வந்து ஆஜராயிருக்கிறாங்க. மனுதாரர் வந்து வீடு கட்டி குடியிருந்து வர்றாரு. அவரது குடிநீர் குழாய் மீது வீடு கட்டி ஆக்கிரமிச்சிருக்கிறாங்க. அது தொடர்பாக அவர் வந்து ஒரு மனு கொடுத்துருக்கிறாரு. அந்த மனு மீது என்ன நடவடிக்கை எடுத்திருக்கு, அந்த கோப்பினுடைய நகல்களை தகவலாக வழங்க வேண்டும் அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. நாம் வந்து பல்வேறு நேரங்களில் மனுதாரருக்கு வைக்கக்கூடிய கோரிக்கை என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து தொடர்ந்து வந்து அரசு அலுவலகங்களுக்கு வந்து நம்ம ஒரு புகார் மனு கொடுக்குறோம் அப்படின்னா அந்த புகார் மனு மீது நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க. புகார் மனுவுக்கு நடவடிக்கை எடுக்கலை அப்படின்னா நம்ம வந்து மேல்முறையீட்டு மனு அனுப்பணும், அப்புறம் சீராய்வு மனு அனுப்பணும். இது எல்லாம் நம்ம செஞ்சும் நமக்கு வந்து நடவடிக்கை எடுக்கலை அப்படின்னா தகவல் பெறும் உரிமை சட்டத்தின் மூலமாக அந்த மனு மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கை என்ன அப்படிங்கிறத தான் நம்ம வந்து கேட்கணும் அப்படின்னு பல நேரங்களில் நம்ம சொல்லியிருக்கோம். அதைத்தான் வந்து இதில் மனுதாரர் வந்து செஞ்சுருக்கிறாங்க. இப்போ மனுதாரர் வந்து தகவல் கேட்டிருக்கிறாங்க. பொது தகவல் அலுவலர் வந்து அந்த தகவல் வழங்கலை. அதனால் 19(1) கீழே முதல் மேல்முறையீடு செஞ்சுருக்காங்க. அப்போவும் வந்து தகவல் வந்து கொடுக்கலை அப்படின்றதுனால 19(3) கீழே இரண்டாவது மேல்முறையீடு செஞ்சுருக்காங்க. அந்த இரண்டாவது மேல்முறையீட்டு மனுவை தமிழ்நாடு தகவல் ஆணையம் வந்து வழக்காக பதிவு செஞ்சு 11/12/2025 அன்னைக்கு விசாரணைக்கு எடுத்திருக்கிறாங்க. இப்போ இதில் கூடுதலாக என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அதாவது ஒரு புகார் மனு கொடுத்துருக்காங்க. அந்த புகார் மனு மீது என்ன நடவடிக்கை எடுத்திருக்கு அப்படின்னு கேட்கும்போது பிரிவு 2F படி தகவல் வழங்க இயலாது அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. இருந்தாலும் மனுதாரர் மனுவில் கோரியுள்ள ஆக்கிரமிப்பு சம்பந்தமாக மாநகராட்சி நகர அளவரின் அறிக்கை கோரப்பட்டு அவ்வறிக்கை நகலினை மனுதாரருக்கு தகவலாக வழங்கப்பட்டது அப்படின்னே சொல்லியிருக்காங்க. அதற்கான ஆவண நகலையும் வந்து நாங்கள் பார்வைக்கு வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி அந்த பொது தகவல் அலுவலர் சார்பாக ஆஜரான அரசு அலுவலர் வந்து தெரிவிச்சிருக்கிறாரு. ஆணையம் வந்து இந்த பரிசீலனை செஞ்சு அதனுடைய முடிவில் பொது தகவல் அலுவலர் வாயிலாக இன்றைய விசாரணையின் போது சமர்ப்பித்த ஆவணங்களை வந்து கவனமாக பரிசீலனை பண்ணியிருக்காங்க. அப்படி பண்ணும்போது மனுதாரருக்கு முழுமையான தகவல்கள் வழங்கப்படவில்லை அப்படின்னு ஆணையம் வந்து சொல்லியிருக்காங்க. அதே போல் அந்த தகவல் வழங்காத பொது தகவல் அலுவலருக்கு இறுதி வாய்ப்பாக கீழ்கண்ட உத்தரவை வந்து பிறப்பிச்சிருக்கிறாங்க. அந்த உத்தரவில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, குடிநீர் குழாயின் மீது வீடு கட்டி ஆக்கிரமித்துள்ளது தொடர்பாக கடந்த 21/5/2024 தேதியிட்ட விண்ணப்பித்த அவரது மனுவின் மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கை குறித்து தஞ்சாவூர் மாநகராட்சி ஆணையாளர் திரு கண்ணன் அவர்கள் முன்னாள் பொது தகவல் அலுவலர், தற்போதைய பொது தகவல் அலுவலர், நகரசார் ஆய்வாளர், செயற்பொறியாளர், நகர திட்டமிடுனர் ஆகியோரை அழைத்து உரிய விசாரணை மேற்கொண்டு மேற்கண்ட அலுவலர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணை அறிக்கையின் நகல்களை இவ்வாணையத்திற்கு 5/1/2026 அன்று நேரில் ஆஜராகி சமர்ப்பிக்குமாறு தஞ்சாவூர் மாநகராட்சி அலுவலக ஆணையாளர் திரு கண்ணன் அவர்களுக்கு இவ்வாணையத்தின் வாயிலாக உத்தரவிடப்படுகிறது. மேலும் மனுதாரர் அவரது மனு தொடர்பாக மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கை குறித்த அறிக்கையினை பெறுவதற்கு 5/1/2026 அன்று இவ்வாணையத்தில் நேரில் ஆஜராகுமாறு மனுதாரருக்கு உத்தரவிடப்படுகிறது. அதேபோல் ஆணையம் வந்து இதுதான் மிக முக்கியமானது. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சட்டப்பிரிவு 6(1) மனுவிற்கு உரிய நாட்களில், அதாவது 30 நாட்களுக்குள்ள தகவல்கள் வழங்கப்படவில்லை என்பது இவ்வாணையத்திற்கு தெரிய வருகிறது. மேலும் மனுதாரர் 80 வயதை கடந்த மூத்த குடிமகன் என்பதை கருத்தில் கொள்ளாமல் அவருக்கு உரிய காலத்தில் தகவல்களை வழங்காமல் அவரை அலக்களித்த காரணத்தினால் அவருக்கு தகவல்கள் வழங்கக்கூடாது என்ற தீய நோக்கத்துடன் செயல்பட்டு மனுதாரருக்கு மன உளைச்சலை ஏற்படுத்தியது மனிதநேயமற்ற செயலாக இவ்வாணையம் கருதுகிறது. இச்செயலை செய்த பொது அதிகார அமைப்பினையும் இவ்வாணையம் வன்மையாக கண்டிக்கிறது. எனவே மனுதாரரின் மனுவிற்கு உரிய காலத்தில் தகவல்கள் வழங்காத காரணத்தால் தகவல் பெறும் உரிமை சட்டம் 2005 சட்டப்பிரிவு 19(8)(b) படி மனுதாரருக்கு இழப்பீடாக 25,000 வழங்க தஞ்சாவூர் மாநகராட்சி என்ற பொது அதிகார அமைப்பிற்கு இவ்வாணையத்தின் வாயிலாக உத்தரவிடப்படுகிறது. மேலும் இழப்பீட்டுத் தொகையினை மனுதாரர் பெற்றுக்கொண்டதற்கான ரசீதின் நகலினை 5/1/2026 அன்று இவ்வாணையத்தில் நேரில் ஆஜராகி சமர்ப்பிக்குமாறு தஞ்சாவூர் மாநகராட்சி அலுவலக தற்போதைய பொது தகவல் அலுவலருக்கு உத்தரவிடப்படுகிறது. அதேபோல தமிழ்நாடு தகவல் ஆணையம் மேல்முறையீட்டு நடைமுறை விதிகள் 2012 விதி 8(2) கீழ் பொது தகவல் அலுவலர் விசாரணைக்கு ஆஜராக வேண்டும் என்பது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. அவசரமான வேறு பணிகள் ஏதும் இருப்பின் பணிமூப்பில் போதிய அளவு அனுபவம் உள்ள வேறொரு மூத்த அதிகாரியை விசாரணைக்கு பொது தகவல் அலுவலர் வந்து அனுப்ப ஏற்பாடு செய்திருக்க வேண்டும். ஆனால் தஞ்சாவூர் மாநகராட்சி அலுவலக கண்காணிப்பாளர் திருமதி எஸ் யோகாம்பாள் பொது தகவல் அலுவலர் இவ்வழக்கில் அவ்வாறு செய்ய தவறியுள்ளார். மேலும் பல வழக்கு விசாரணைகளில் அவர் ஆஜராகாமல் மற்ற அலுவலர்களை அனுப்பி வைப்பதை வழக்கமாக கொண்டுள்ளார் என்றும் இதனை தொடர்ந்து இவர் செய்து வருகிறார் என்பதும் இவ்வாணையத்திற்கு தெரிய வருகிறது. இவரது இச்செயலானது ஆணையத்தின் மாண்பையும் கண்ணியத்தையும் சீர்குலைக்கும் வகையில் உள்ளதாக இவ்வாணையம் கருதுகிறது. எனவே தஞ்சாவூர் மாநகராட்சி அலுவலக கண்காணிப்பாளர் திருமதி எஸ் யோகாம்பாள் பொது தகவல் அலுவலரின் மீது தகவல் உரிமை சட்டம் 2005 பிரிவு 20(1) படி அதிகபட்சமாக ரூபாய் 25,000 தண்டத்தொகையாக ஏன் விதிக்கக்கூடாது என்பதற்கான விளக்கத்தினை இவ்வாணையத்தில் 5/1/2026 அன்று நேரில் ஆஜராகி சமர்ப்பிக்குமாறு தஞ்சாவூர் மாநகராட்சி அலுவலக கண்காணிப்பாளர் திருமதி எஸ் யோகாம்பாள் அவர்களுக்கு உத்தரவிடப்படுகிறது. மேற்படி இவ்வாணையத்தின் உத்தரவிற்கு இணங்க பொது தகவல் அலுவலர் திருமதி எஸ் யோகாம்பாள் அவரது விளக்கத்தினை சமர்ப்பிக்க தவறும் பட்சத்தில் தகவல் பெறும் உரிமை சட்டம் 2005 சட்டப்பிரிவு 20(2) கீழ் துறை ரீதியான நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்று பொது தகவல் அலுவலருக்கு அறிவுறுத்தப்படுகிறது. இப்போ நாம் பார்த்த இந்த இரண்டு தீர்ப்புகளிலுமே மிக முக்கியமான தீர்ப்பு இதுபோல். இந்த டிசம்பர் மாதமே பல்வேறு தீர்ப்புகள் இருக்குது. அதில் இது ரெண்டு வந்து நான் மிக முக்கியமாக பார்க்குறேன். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் சட்டம் வந்து ரொம்ப தெளிவாக இருக்குது. அந்த சட்டத்தை பயன்படுத்தக்கூடிய நாம் சரியாக பயன்படுத்தினால் நமக்கு தகவல் வழங்க வேண்டிய அலுவலர்கள் தகவல் வழங்குவாங்க. ஒருவேளை தகவல் வழங்கலை, தகவல் வழங்க மறுக்கிறாங்க அப்படின்னா நாம் தொடர்ந்து மேல்முறையீடு செய்யும்போது நமக்கான உரிய நீதி கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இந்த இரண்டு தீர்ப்பின் மூலமாக நாம் வந்து அறிய முடிகிறது. எனவே மெய்ப்பொருள் வலையொலி சார்பாக நாம் வைக்கக்கூடிய கோரிக்கை என்ன அப்படின்னா, தகவல் கிடைக்கல அப்படின்னா தொடர்ந்து ஆணையம் வரைக்கும் மேல்முறையீடு செய்யுங்க, காத்திருங்க, உங்களுக்கான நீதி கட்டாயம் கிடைக்கும். இப்போ இந்த காணொலி வாயிலாக நாம் வந்து மனுதாரர்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறோம் அப்படின்னா, நமக்கு தகவல் வேணும். பிரிவு 6(1) கீழே நம்ம தகவல் அனுப்புகிறோம். 30 நாட்களுக்குள்ளே தகவல் கொடுத்துருக்கணும். தகவல் கொடுக்கல, இல்லை முன்னுக்கு பின் முரணான தகவல் கொடுக்குறாங்க, இல்லை தகவல் வழங்க இயலாதுன்னு ஏதாவது ஒரு பிரிவை குறிப்பிட்டு சொல்கிறாங்க அப்படின்னா, நாம் தொடர்ந்து சொல்லக்கூடியது என்ன அப்படின்னா, தகவல் அறியும் உரிமை சட்டத்தை பொறுத்த வரைக்கும் பிரிவு 8 மற்றும் 9 இருக்கான்னு பாருங்கள். பிரிவு 8 மற்றும் 9 என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு நம்ம விளக்கமாக இன்னொரு காணொலியில் பார்க்கலாம். இப்போதைக்கு நீங்கள் தகவல் கேட்டு அனுப்புகிறீங்கன்னா உங்களுக்கு தகவலை கட்டாயம் கொடுக்கணும். அப்படி தகவல் கொடுக்காம முன்னுக்கு பின் முரணாக அல்லது தகவலே வழங்காத, தகவல் வழங்க இயலாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னா தயவு செய்து நீங்கள் 19(1) கீழே முதல் மேல்முறையீடு செய்யுங்க. முதல் மேல்முறையீட்டிலையுமே உங்களுக்கு சரியான தகவல் கிடைக்கல அப்படின்னா கட்டாயமாக பிரிவு 19(3) கீழே இரண்டாவது மேல்முறையீடு செய்யுங்க. ஆணையத்துக்கு போய் ஆணையம் வந்து வழக்காக பதிவு செஞ்சு விசாரணை செய்கிறதுக்கு 1 லிருந்து 2 ஆண்டுகள் வரைக்கும் ஆகும். தயவு செய்து நீங்கள் பொறுமையாக இருந்தீங்க அப்படின்னா கட்டாயம் உங்களுக்கான நீதி கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு தான் நம்ம பல முறை வந்து மனுதாரர்களுக்கு தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். அதனால் தகவல் அறியும் உரிமை சட்டத்தை பயன்படுத்துகிற எல்லாருமே பிரிவு 8 மற்றும் 9 இருக்கக்கூடிய காரணங்களுக்காக மட்டும்தான் தகவலை வழங்க மறுக்க இயலும். அந்த 8 மற்றும் 9 என்ன அப்படின்னா, அதுவும் மிக முக்கியமான காரணங்களுக்காக மட்டும்தான் தகவலை வழங்க மறுக்க இயலும். அதற்கும் சரியான விளக்கத்தையும் வந்து பொது தகவல் அலுவலர்கள் கட்டாயம் கொடுக்கணும். அதனால் RTIயின் கீழே மனு செய்யக்கூடிய மனுதாரர்கள் இதை வந்து கட்டாயம் முயற்சி செய்ய வேண்டும். இந்த காணொலி உங்களுக்கு மிக பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். தொடர்ந்து நம்முடைய மெய்ப்பொருள் வலையொலிக்கு உங்களுடைய ஆதரவையும் இந்த காணொலியை அனைவருக்கும் பகிர்ந்து உதவும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.